அடுத்த மாவட்டம் நீல்கிரிஸ். மூணு தொகுதி பார்க்க போறோம். உதகமண்டலம், கூடலூர், கொன்னூர், குன்னூர். குன்னூர் மேல, கூடலூர் கீழே, ஊட்டி அதுக்கும் மேல. மூணுமே பார்ப்போம். மலை பகுதி எப்படி இருக்கு, என்ன மாதிரி ஒரு பிரசன்ஸ் இருக்கு அப்படின்னு பார்ப்போம். சென்ற முறை ஏ ராஜா அவர்கள் ஜெயிச்ச தொகுதி, ரொம்ப பெரிய லீட் எடுத்து ஜெயிச்ச தொகுதி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சார், ஃபர்ஸ்ட் உதகமண்டலம் பார்க்குறோம். Forty one point two eight D M K sir, forty three point zero five A D M K, N T K five point three zero, T V K ten point three eight Ooty constituency மேல urban Ooty.
Urban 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 அதனால தான் அர்பன் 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 நிறையா இருக்காங்க.
ஓ, மேலே அர்பன் சொல்றீங்க சார். ஊட்டி மேல அர்பன் தான்.
அது கிறிஸ்டியன்ஸ் நிறையா இருக்காங்க. ஸோ கிறிஸ்டியன் ஓட்டிங் வருது. அதாவது காங்கிரஸ் எம்எல்ஏ, சிட்டிங் எம்எல்ஏ இருக்கக்கூடிய தொகுதி, காங்கிரஸ் சிட்டிங் எம்எல்ஏ இருக்கிற தொகுதியில கிறிஸ்டியன் ஓட்ஸ் போன வாட்டி கிறிஸ்டியன் ஓட்ஸ் கவுண்ட் பூத்ல தான் Bjp வந்து ட்ரெயில் ஆச்சு.
கரெக்ட்.
அது வரைக்கும் லீட்ல இருந்தது கிறிஸ்டியன் ஓட்ஸ்.
போஜராஜன்.
ஆமா, போஜராஜன் தான். இப்ப நல்ல லோக்கல் கேண்டிடேட் போட்டாங்கன்னா அது பாரதிய ஜனதா கட்சி கொடுப்பாங்களா இல்லையான்னு தெரியாது. லாஸ்ட் டைம் கொடுத்தாங்க. கொடுத்தாங்கன்னா இங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு. ஏன்னா தவெக திமுகவோட ஓட்டை பிரிக்கிறார், கிறிஸ்டியன் மைனாரிட்டி ஓட்டை பிரிக்கிறார்.
இது ரொம்ப முக்கியமான மெசேஜ்.
கோலாகலஸ்.
என்னன்னா கிறிஸ்டியன்ஸ் ஓட்டை விஜய் பிரிக்கிறார் அப்படின்னா அடுத்த கேள்வி அப்படின்னா சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய முஸ்லீம்ஸ் ஓட்டையும் விஜய் பிரிப்பாரா? இது ஒரு கேள்வி இருக்கு. அப்போ முஸ்லீம் டாமினன்ட் கான்ஸ்டிடுவன்சிஸ் வர்றப்போ நம்ம இதை ஞாபகத்தில் வச்சு நம்ம பார்க்கணும்.
இல்ல, கோயம்புத்தூர் சவுத் வந்து அதுக்கு ஒரு லீட் தான் சார்.
ஒருவேளை
அங்க அங்க முஸ்லீம் பாப்புலேஷன் அதிகம் தான் கோவை சவுத்தை பொறுத்தவரையும்.
இல்லை அப்படின்னு ரொம்ப மொட்டையா சொல்ல முடியாது.
இல்ல இல்ல
டாமினன்ட் கான்ஸ்டிடுவன்சிஸ் என்னன்னு பார்க்கணும்.
இப்ப தௌசண்ட் லைட்ஸ் சேப்பாக்கு அந்த மாதிரி பார்க்கணும்.
அதை வந்து தௌசண்ட் லைட்ஸ் அந்த மாதிரி இப்போ தௌசண்ட் லைட்ஸை நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும்.
சேப்பாக்கு
இப்போ தௌசண்ட் லைட்ஸ் வர்றப்போ அது எப்படின்னு பார்க்கணும். ஒருவேளை தௌசண்ட் லைட்ஸில் இந்த மாதிரி விஜய் ஓட்டை பிரிக்கலை, ஆனால் இந்த மாதிரியான கிறிஸ்டியன் டாமினன்ட் கான்ஸ்டிடுவன்சிஸ்ல அவர் ஓட்டை பிரிக்கிறார் அப்படின்னா ஒரு கன்க்ளூஷனுக்கு வரலாம். என்னன்னா தமிழ்நாட்டில் முதன்முறையாக சிறுபான்மையினர் வந்து டிவைடடாக ஓட்டு போடுறாங்க. அவங்களுக்குள்ள ஓட்டிங் பேட்டர்ல ரெண்டு விதம் இருக்கு. முஸ்லிம்ஸ் DMK க்கு போடுறாங்க, கிறிஸ்டியன்ஸு நிறைய பேர் DMK விட்டு வெளியில வர்றாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அப்படின்னா இதன் மூலம் ஏற்படக்கூடிய சேதம் திமுகவுக்கு திமுகவுக்கு வந்து டேக்கன் ஃபார் கிராண்டடா அந்த கிறிஸ்டியன்ஸுடைய ஓட்டு அப்படியே லட்டு மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் இருந்தது. முஸ்லீம் ஓட்ஸ் அப்படியே இருந்தது. இப்போ விஜய் உடைக்கிறார் அப்படின்னா ஒரு fifty percent thirty percent of Christians ஓட்டெலாம் அவர் கொண்டு போகிறார் அப்படின்னா அது வந்து பெரிய டேமேஜ். என்னன்னா அது DMK க்கு ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி இருக்கிற விஷயம்.
அது இந்த பக்கத்துல இருந்து மாறி இன்னொரு பக்கம் போகவே போகாது எப்போதும். இந்த சிறுபான்மையினர் ஓட்டினுடைய பலமே அதுதான். அதனால தானே ஓட் பேங்க் பாலிடிக்ஸை யாரும் விட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அது வேற பக்கமே போகாது. இன்னைக்கு சிறுபான்மையினர் ஓட்டுல ஒரு போர்ஷன் வேற பக்கமும் போறதுக்கு ஒரு அவென்யூ வந்திருக்கு, ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது நிச்சயமா DMK க்கு பேட் நியூஸ்.
அடுத்த தொகுதி Gudalur. Sixty point five one D M K, thirty point two six A D M K, three point two eight N T K, T V K five point nine five. Sir, DMK நம்ம இதுல இந்த கொங்கு மண்டலத்தில் பார்த்ததுல இது ஒரு huge rice. என்ன rice?
Anti incumbency against sitting A D M K M L A, simple.
அவ்வளோ கோவமா சார்? சிக்ஸ்டி பர்சன்ட் வர வரைக்கும் கோவம் இருக்குன்றீங்களா?
இருக்கு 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 இருக்கு.
என்ன
எனக்கு தேர்ட்டி பர்சன்ட் டிஃபரன்ஸ்னா என்னங்க, இது எங்கேயோ போயிருக்கு.
மேசிவ் விக்டரி.
அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய சிட்டிங் எம்எல்ஏ செயல்படவே இல்லைன்னு அர்த்தம். பர்சனலா அந்த எம்எல்ஏ மேல இருக்கக்கூடிய கோபம் வந்து இப்ப இருக்கக்கூடிய DMK கவர்மெண்ட்னால ஏற்படக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, அதை பீட் பண்ற அளவுக்கு இருக்கு. ஒரு அரசின் மீதான கோபத்தை காட்டிலும் எம்எல்ஏ மீதான கோபம் ரொம்ப அதிகமா இருக்குன்னா இது எப்படி அவர் செயல்பட்டுருப்பா, இப்ப இருக்க சிட்டிங் எம்எல்ஏ எப்படி இயங்கி இருப்பாருங்கிறத பாருங்க.
அது ரொம்ப நாள் கழிச்சு அந்த தொகுதி ஜெயிச்சாங்க.
அநேகமா இந்த முப்பது பர்சன்ட் லீடெல்லாம் இருக்குல்ல, இது தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் ஒன்னோ ரெண்டோ தான் இருக்கும். அதுல இது ஒண்ணுன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரேரஸ்ட் ரேர் கான்ஸ்டியூன்சி இது.
சார்? போன வாட்டி பத்து பர்சன்ட் லீட்ல வந்து ஜென்ரலாக ஒரு லெவன் பர்சன்ட் டுவெல் பர்சன்ட் லீட்ல அந்த பார்ட்டி இருக்கு சார். சி இன்ஃபேக்ட் இது டிப்ஸ்டிக் சர்வே தான். நம்ம போக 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 அந்த வேல்யூலாம் குறையும். பட் இது ஒரு ட்ரெண்டு காமிக்குது சார். கூடலூர் பொறுத்தவரையிலும் வந்து ஒரு பெரிய கோபம் இருக்கிறது, எங்க போனாலும் ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிறது. இந்த ட்ரெண்டை இது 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 காமிக்குதுன்னு நினைக்கிறேன் சார். அடுத்த தொகுதி குன்னூர். குன்னூர்ல fifty seven point three three D M K, thirty point nine eight A D M K, N T K four point eight eight, six point eight one T V K sir. Again என்ன
இதுதான் இந்த எலெக்ஷனில் வந்து இது சிட்டிங் மினிஸ்டரோட தொகுதி, ஃபாரஸ்ட் மினிஸ்டர் நினைக்கிறேன், DMK மினிஸ்டர் அவர்.
ம்
ஸோ அதனால இருக்கலாம் நம்பர் ஒன். நம்பர் டூ, இது இது ஒரு பய இது ஒரு கன்ஃபியூசிங் எலெக்ஷன். ஏன்னா உள்ள பூந்து விஜய் என்னென்ன நாசம் பண்றான்னு பாருங்க. ஒரு தொகுதியில் குன்னூர்லேயும் மைனாரிட்டி கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க, ஊட்டிலையும் மைனாரிட்டி கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க. குன்னூர்ல minority Christians are voting for D M K, ஊட்டியில் தேர் ஓட்டிங் ஃபார் TVK. இந்த மாதிரி மாறப்போகுது இந்த தேர்தல். அவ்வளோ ஈஸி கிடையாது ப்ரெடிக்ட் பண்றதுக்கு.
சில தொகுதிகள்லாம் ஈஸியாக ப்ரெடிக்ட் பண்ணலாம். ஏன்னா தொகுதிக்கு தொகுதி ஓட்டிங் பிஹேவியர் மாறும் பொழுது ரிசல்ட்ஸ் ஆட்டோமேட்டிக்காக மாறும்.
சார், நீலகிரிஸ் பொறுத்தவரையிலும் நம்ம மூணு மூணு பார்த்துருக்கோம் சார். இதில் நீங்கள் இந்த இது ரிசல்ட் கேட்டீங்க, ரெண்டுமே வந்து ஹியூஜ், ரெண்டுமே ஹியூஜ் லீடாக இருக்குது. ரெண்டு தொகுதியுமே ஹியூஜ் லீடாக இருக்குது. தோ it's dipstick survey, அந்த ஃபர்ஸ்ட் அந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் சர்வே நம்ம பண்ணியிருந்தாலுமே ரெண்டுத்துலேயும் லீட் ஹியூஜாக இருக்குது. எப்படி பார்க்குறீங்க? இன்ஃபேக்ட் DMK வந்து எப்போதும் இல்லாத அளவுக்கு பெண்கள் வாக்காளர் இந்த ரெண்டு தொகுதியிலையும் அவங்க வந்து எடுத்திருக்காங்க. மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே எடுத்திருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
எஸ், அதனால தான் இந்த அளவுக்கு ஹியூஜ் டிஃபரன்ஸ்.